அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கஞ்சி தாங்க செய்ய போகிறேன். நோன்பு கஞ்சி, அதாவது கீமா சேர்த்து, மட்டன் கீமா சேர்த்து நோன்பு கஞ்சி செய்ய போகிறேன். அந்த நோன்பு கஞ்சி எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பெரிய பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். அடுத்து கொஞ்சமாக கல்பாசி, அது பட்டை, 2 3 4 துண்டு பட்டை, ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு இதையும் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று வந்து பொடியை நறுக்கியிருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து அந்த பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இப்போ இதையும் வெங்காயத்தையும் வதக்கிக்கணும். இப்போ இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேணாம், ஒரு முக்கால் பதம் வதங்கினா போதும். கலர் வந்து சேஞ்ச் ஆகவே கூடாது. வெங்காயம் வந்து அப்புறம் கஞ்சி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. வெங்காயம் வந்து ரொம்ப முறியிடக்கூடாது, அந்த மாதிரி வதக்கிக்கணும். இப்போ இதை பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கணும். இது வந்து இப்போ இது நல்லா பச்சை வாசனை வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் புதினா இலை வந்து பொடியாக நறுக்கி நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து மட்டன் கீமா வந்து நான் வந்து ஒரு 200 கிராம் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கழுவிட்டு இதை வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா வடித்து வச்சுட்டு இதை சேர்த்துக்கணும். இப்போ அடுத்து இதில் ஒரு 1/4 ஸ்பூன் பிரியாணி மசாலா வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து வீட்டில் ரெடி பண்ண பிரியாணி மசாலா. இப்போ இந்த கறி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து கடைசியாக ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு பெரிய கொடமிளகாயாக ஒன்று வந்து சேர்த்துக்கிறேன். இது கறியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாயும் கொடமிளகாயும் சேர்த்துக்கணும்.
குடமிளகா பச்சை மிளகா சேர்த்துட்டு ரொம்ப வதக்க வேண்டாம். அதுங்களை ஒரு அரை நிமிஷம் வந்து வதக்கினா போதும். இப்போ இதில் வந்து நான் வந்து ஜீரகச்சம்பா அரிசி குருணை வந்து ஒரு 250 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு நான் வந்து இதை அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ தீயை வந்து கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3/4 லிட்டர் தண்ணி சேர்த்துட்டேன். திரும்ப ஒரு 3/4 லிட்டர் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து அடி பிடிக்கும். அதுக்காண்டி தான் நான் வந்து அடிகனமான வந்து பாத்திரம் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து அரிசியை வந்து திரிச்சு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் வந்து மாவு வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால் அடிகனமான பாத்திரம் வந்து நான் எடுத்து பிடிக்காமல் இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும் கொஞ்சம். இப்போ வந்து அரிசி வந்து நல்லா வெந்து வரணும். அந்த வெயிட் பண்ணலாம். பாருங்க, கஞ்சி வந்து நல்லா வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க, இந்த கஞ்சி வந்து தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. இதுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா திக்காக தான் இருக்கணும், நல்லா தலை தலைன்னு இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு அரை லிட்டரு கெட்டியான தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு இது வந்து ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்தால் அது போதும். அதுக்கப்புறம் இந்த கஞ்சியை வந்து இறக்கிடணும். இங்கே பாருங்க, இந்த கஞ்சி எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணியாகவே இருக்கக்கூடாது. இது வந்து ஏன்னா இது இன்னும் இறுகும். இது வந்து இதுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க. இந்த மாதிரி தலை தலைன்ட்டு இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சுவையாக இருக்கும். நான் ஏற்கனவே போன வருஷம் ஒரு 2 கஞ்சி, நார்மல் கஞ்சி ஒன்று, கீமா கஞ்சி வந்து போட்டிருந்தேன். அது வந்து ஒன்று வந்து மசாலா கஞ்சி, கீமா கஞ்சி வந்து ஒன்று வந்து ஒயிட் பிளைன் கஞ்சி. இது வந்து பிளைன் ஒயிட் கஞ்சி, கீமா வந்து ஒயிட் கஞ்சி. இது வந்து இதில் தக்காளி மசாலா எதுவுமே நான் வந்து சேர்க்கல, சேர்க்கவும் வேண்டாம். இந்த மாதிரி ஒரு டைம் கஞ்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக சுவையாக இருக்கும். இப்போ இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த கஞ்சியை வந்து இறக்கிடலாம். பாருங்க, இது வந்து ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நான் வந்து கஞ்சியை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பரான ஒயிட் கஞ்சி வந்து கீமா ஒயிட் கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. கஞ்சி வந்து இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இந்த மாதிரியே செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.